தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இல்லை என்ற ஒரு கருத்தினை அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் காற்றிலே கலந்து விட்டார் என்ற ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். இக்கருத்தானது புலம்பெயர் தமிழர் மத்தியில் பல்வேறான எதிர்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவர் தொடர்பாக பலர் தங்களுடைய சமூக வலைதளங்களிலே எதிர்கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இன்றும் தலைவர் உயிரோடு இருக்கின்றார், இன்றும் எங்கள் அண்ணா உயிரோடு இருக்கிறார் என்ற பல கருத்துக்களை வெளியிட்டு அர்ச்சுனாவுக்கான தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தீட்சகர் அர்ச்சுனா அவர்கள் இன்றைய தினம் தன்னுடைய யூடியூப் தளத்திலே ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருந்தார். அதாவது புலம்பெயர் தமிழர்கள் மூன்று தரப்புகளால் பிரித்தாளப்படுவதாகவும், அதிலும் குறிப்பாக விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மே மாதம் காற்றிலே கலந்த பின்னர் மூன்று குழுக்களாக புலம்பெயர் தமிழர்கள் இயக்கப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். அதிலே முதலாவது குழுவானது நோர்வே மற்றும் சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளை தளமாக இயங்கக்கூடிய துவாரகா இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று கூறக்கூடிய ஒரு குழு, இரண்டாவது குழு துவாரகா உயிரோடு இல்லை என்று நம்பக்கூடிய ஒரு குழு, அதுபோல மூன்றாவது குழு நாம் தமிழர் கட்சியை பலப்படுத்தி தமிழர் சார்ந்த நலங்களை அடைய முடியும் என நம்பக்கூடிய மூன்றாவது தரப்புகள் என மொத்தமாக மூன்று தரப்புகளாக புலம்பெயர் தமிழர்கள் செயற்படுகிறார்கள் என அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்நிலையில் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய முகநூலில் குறிப்பிட்ட கருத்துக்களில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் மே மாதம் காற்றிலே கலந்து விட்டார் என்ற ஒரு கருத்து பலத்த சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. புலம்பெயர் தமிழர்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். புலம்பெயர் தமிழர்கள் பலர் இன்னும் விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார்கள் என நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் அவர்களுடைய நம்பிக்கையை சிதைக்கும் முகமாக விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு இல்லை என்ற கருத்து சாரப்பட அவர் காற்றிலே கலந்து விட்டார் என்ற கருத்தினை தெரிவித்திருக்கின்றமை பல்வேறு எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி இருக்கின்றது. விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய மரணத்தில் பலத்த சந்தேகங்கள் நிலவுகின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் கொல்லப்பட்டு விட்டதாகவும் இத்துடன் இலங்கையில் உள்நாட்டு யுத்தம் முடிவு கொண்டு வரப்படுவதாக இலங்கை அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுடைய உடல் என்று ஒரு உடலும் உலகத்திற்கு காட்டப்பட்டது. அதனுடைய காணொலிகள் எல்லாம் வெளியாக இருந்தன. எனினும் அதனை பிரபாகரன் என ஏற்க சில போராளிகளும் சில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் மறுத்து வந்தார்கள். இது அண்ணனுடைய உடல் இல்லை, இது எங்களுடைய தலைவருடைய உடல் இல்லை என தெரிவித்திருந்தார்கள். இன்று வரை பிரபாகரனுடைய டிஎன்ஏ சான்றிதழோ அதுபோல மரண சான்றிதழோ வெளியிடப்படவில்லை. எனவே அவர் உயிரோடு இருக்கிறார் என்ற ஒரு தர்க்கமான விவாதங்களும் முன்வைக்கப்படுகின்றன. மேலும் பழ நெடுமாறன் அவர்கள் கடந்த வருடம் இந்தியாவின் அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் இப்போதும் நலமாக இருக்கிறார்கள், அவர்கள் பொது வழியில் விரைவாக தோன்றுவார்கள் என்ற ஒரு கருத்தினை பழ நெடுமாறன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். உடனடியாக இந்த கருத்துக்கு இலங்கை ராணுவம் பதிலாற்றி இருந்தது. அதாவது விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி கொல்லப்பட்டு விட்டார் என்ற கருத்தினை உடனடியாக இலங்கை ராணுவம் தெரிவித்திருந்தது. ஆனாலும் பல நெடுமாறனுடைய கருத்தினை பல புலம்பெயர் தமிழர்கள் வரவேற்றிருந்தார்கள். அவர்கள் இன்றும் உயிரோடு இருப்பதாக நம்பிக்கொண்டிருந்தார்கள். அதுபோல காங்கிரசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி வேலுசாமி ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருந்தார். அதாவது தலைவர் ஐரோப்பிய நாடு ஒன்றில் இருப்பதாகவும் நோய்வாய்ப்பட்டு இருப்பதால் பொதுவெளியில் தோன்ற முடியாமல் இருப்பதாக ஒரு முன்னாள் போராளி, அதாவது தலைவருடன் நெருக்கமாக செயற்பட்ட இறுதி யுத்தம் வரை சென்ற ஒரு முன்னாள் போராளி தனக்கு தெரிவித்ததாகவும், அவர் ஜெர்மனி சுற்றுப்பயணம் செய்த போது முன்னாள் போராளி ஒருவர் தனக்கு தெரிவித்ததாகவும் திருச்சி வேலுசாமி தெரிவித்த கருத்து பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது பழ நெடுமாறன் தெரிவித்து சில நாட்களிலே திருச்சி வேலுசாமி இந்த கருத்து தெரிவித்திருக்கின்றார்.
ஐரோப்பிய நாடொன்றிலே புலிகளின் தலைவர் உயிரோடு இருப்பதாகவும் அவர் நோய்வாய்ப்பட்டு இருப்பதால் பொதுவெளியில் தோன்ற முடியாமல் இருப்பதாகவும் திருச்சி வேலுசாமி தெரிவித்திருந்த கருத்து பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. தலைவர் இன்றும் உயிரோடு வாழ்கின்றார் என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்களும் சரி, முன்னாள் போராளிகளும் சரி அந்த செய்திகளை பகிர்ந்து தங்களுடைய மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்நிலையில் பெண் ஒருவர் ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்தார். நான் தான் துவாரகா என்ற ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதுபோல தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தினை அகிம்சை வழியில் கொண்டு செல்ல போவதாகவும் தெரிவித்திருந்தார். எனினும் பலர் இதனை மறுத்திருந்தார்கள். இது துவாரகா இல்ல, போலி துவாரகா என்று புலம்பெயர் தமிழர்கள் இரு குழுக்களாக பிரிந்தெல்லாம் முரண்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தற்போதும் இந்த விவாதம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அந்த காணொலியில் தோன்றியவர் துவாரகாவா இல்லையா என்ற ஒரு கருத்துக்கள் எல்லாம் தற்போது தொடர்ந்து நிலவி வருகின்ற நிலையில் அர்ஜுனாவும் ஒரு கருத்து ஒன்றை வெளியிட்டிருந்தார். துவாரகா உயிரோடு இல்லை, போலி துவாரகாவை வைத்து அவர்கள் பணம் சம்பாதிக்கிறார்கள் என்ற கருத்து தெரிவித்திருந்தார். அதுவும் பலத்த சர்ச்சைகளை ஏற்படுத்திய நிலையில் இன்றைய தினம் விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் காற்றோடு கலந்து விட்டார் என்ற கருத்தினை தெரிவித்ததன் மூலம் புலம்பெயர் தமிழர்கள் பலத்த எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இன்றும் எங்களிடையே இருக்கக்கூடிய பல முன்னாள் போராளிகளும் சரி, புலம்பெயர் தமிழர்களும் சரி, அண்ணன் உயிரோடு இருக்கின்றார், தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கொண்டிருக்கிற நிலையில் அர்ஜுனா தெரிவித்த கருத்தானது பலத்த சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. மேலும் சில புலம்பெயர் தமிழர்கள் அர்ஜுனாவுக்கு ஆதரவாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள். அதாவது விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு இல்லை, புலிகளினுடைய ஆயுத போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுவிட்டது, இனி நாங்கள் அகிம்சை போராட்டத்திலேயே எங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்து அர்ஜுனாவுக்கு ஆதரவாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். மேலும் விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு இருப்பதாகவும் மதிவதனி துவாரகா ஆகியோர் உயிரோடு இருப்பதாக கூறிக்கொண்டு சிலர் நிதி மோசடிகளை சட்டவிரோதமாக நிதிகளை சேகரித்து தங்களுடைய நலன்களுக்கு பயன்படுத்தி வருவதாகவும் பல புலம்பெயர் தமிழர் குற்றச்சாட்டுகள் முன்வைத்து வருகிறார்கள். மேலும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய புலிகளுடைய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக இந்த கட்டுக்கதைகளை பரப்பிவிட்டு தாங்கள் தொடர்ந்தும் இந்த புலிகளுடைய சொத்துக்களை அனுபவிப்பதற்காக இந்த பொய்களை கூறி வருகிறார்கள். எனவே அர்ஜுனா சொன்னது சரி, அர்ஜுனாவை யார் விமர்சிக்க வேண்டாம் என்ற ஒரு கருத்தினையும் சில புலம்பெயர் தமிழர்கள் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை காலமும் அர்ஜுனாவுக்கு ஆதரவான அணி, அர்ஜுனாவுக்கு எதிரான அணி என புலம்பெயர் தமிழர் இருவர் குழுக்களாக பிரிந்து முரண்பட்ட நிலையில் தற்போது விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இல்லை என்று தெரிவித்திருக்கக்கூடிய அர்ஜுனாவுடைய கருத்து சரியா இல்லையா என்று புலம்பெயர் தமிழர்கள் மேலும் பல பிளவுகளாக பிரிந்து தங்களுக்குள்ளே முரண்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அர்ஜுனாவுடைய பதிவு சரியானது என்று சிலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அர்ஜுனா கூறியது தவறு, இன்றும் தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்று பலரும் தங்களுடைய எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகிறார்கள். இது எவ்வாறான போக்கை உருவாக்கப் போகின்றது என்று தெரியவில்லை. புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கினை அர்ஜுனா இழந்து வருகிறாரா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. மேலும் விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு இருப்பதாக பழ நெடுமாறன் தெரிவித்த கருத்தையும் தற்போது நான் இணைக்கிறேன். அந்த கருத்துக்களையும் நீங்க தொடர்ச்சியாக கேட்கலாம்.
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்முடைய தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை பற்றிய ஒரு உண்மை அறிவிப்பினை ஈழத்து கவிஞன் நம்முடைய காசி ஆனந்தன் அவர்கள் முன்னிலையில் மற்றும் பல்வேறு தலைவர்கள் முன்னிலையில் நான் இங்கே அறிவிப்பதில் மகிழ்ச்சியும் பெருமிதமும் அடைகிறேன். சர்வதேச சூழலும் இலங்கையில் ராஜபக்சே ஆட்சியை வீழ்த்தும் அளவுக்கு வெடித்து கிளம்பியிருக்கிற சிங்கள மக்களின் போராட்டங்களும் தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் வெளிப்படுவதற்கான உகந்த சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இந்த சூழலில் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மிக்க நலமுடன் இருக்கிறார் என்ற நற்செய்தியை உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களுக்கு உறுதியாக தெரிவிப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை அவரை பற்றி திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஊகங்களுக்கும் ஐயங்களுக்கும் இந்த செய்தி உறுதியான முற்றுப்புள்ளியை வைக்கும் என்று நம்புகிறேன். தமிழீழ மக்களின் விடுதலைக்கான திட்டத்தை அவர் விரைவில் அறிவிக்க இருப்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தமிழீழ மக்களும் உலக தமிழர்களும் ஒன்றுபட்டு நின்று அவருக்கு முழுமையான ஆதரவினை அளிக்க முன்வருமாறு வேண்டிக் கொள்கிறேன். விடுதலை புலிகள் வலிமையாக இருந்த காலம் வரை இந்தியாவுக்கு எதிரான நாடுகள் எதையும் தங்கள் மண்ணில் கால் ஊன்ற அவர்கள் அனுமதிக்கவில்லை. இந்தியாவின் எதிரான நாடுகள்